Welcome மொட்டைப்பட்டி நேயர்களே. இது இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம திருபுவனம் அஜித் அவருடைய கொலை அந்த வழக்கை பற்றி தான் வந்து இது தொடர்ச்சியான வீடியோ. ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இது இந்த வழக்கு அதாவது ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி டேட் வரையும் கடந்து வந்த பாதையை பற்றி தான் இப்போ நம்ம, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது டீட்டெயிலாகவே தெரியல தெரியலன்னு என்கிட்டயே கூட சில பேர் கேட்டாங்க எந்த அளவுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டீட்டெயில் தான் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லக்கூடிய வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த இந்த கேஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நிக்கிதா அப்படின்ற லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, திருபுவனம்ல மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வராங்க. அங்கே வரும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க வயசான அம்மா இருக்காங்களா, அவங்க அவங்களுக்கு வந்து நடக்க முடியாது சொல்லிட்டு வீல் சேர் ஃபெசிலிட்டி, அதாவது கவர்மெண்ட் கோயில்ன்றதால அறநிலைத்துறை கோயில் இருந்தாலும் வீல் சேர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அந்த வீல் சேரில் வந்து அவங்கள உட்கார வச்சு தள்ளிட்டு போக ஒரு ஆள் கூப்பிட்றாங்க. அவர் தான் இருந்த அஜித் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, அவர் கையில் கார் சாவியை கொடுத்து, தம்பி கார் கொஞ்சம் பார்க் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இல்லை எனக்கு கார் ஓட்ட தெரியுது, பரவாயில்லப்பா வேறு யாராவது வச்சு வச்சு கூட பார்க் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்குள்ளே அவரும் வேறு யாரோ ஆட்டோ காரில் வச்சு பார்க் பண்ணதாக சொல்லப்படுது. இந்த இடைப்பட்ட டைமில் வந்து இவங்களும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடுறாங்க. வந்துட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, காரை வாங்கிட்டு அவங்க அங்கே சாரி அங்கேருந்து கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி அவங்க வந்து இந்த அந்த தம்பி கேட்குறாராம், வீல் சேர்லாம் தள்ளி இருக்கலாமா, நாங்கள் ஒரு அஞ்சு பேர் இதெல்லாம் பண்ணோம், ஒரு ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் முடியாது, நூறுரூவா தான் கொடுப்பேன்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் வந்துருக்குது. இவர் விடாமல் விடாப்படியாக கேட்டிருக்காரு. ஏன்னா வீல் சேர் தள்ளுறதா எங்கள் வேலை இல்லை, அதெல்லாம் உங்களுக்காக பண்ணியிருக்காங்க, ஏதோ நீங்கள் தான் பார்த்து பண்ணுங்க இந்த மாதிரி இருக்குன்னா ஜென்ரலாகவே உங்களுக்கே தெரியும், நம்ம ஏதாவது ஒரு ஹோட்டல் போனாலும் டிப்ஸ் கொடுக்குறது அதெல்லாம் சகஜன்ற மாதிரியான ஒரு விஷயம். இவ்வளோ காரெல்லாம் வந்தால் போனவங்க ஒரு ஐநூறுரூபா கொடுக்கலாம், ஐநூறுரூபா இல்லைன்னா ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவா கூட கொடுத்துருக்கலாம், இல்லை நான் நூறுரூவா தான் கொடுப்பேன்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் வந்து கடைசியாக அவங்க வந்து போகும்போது நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னதாக கூறப்படுகிறது. சரிங்களா? ஏன்னா அங்கே அந்த கூட இருந்த அந்த இறந்த அஜித் குமாரோடைய நண்பர்கள். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இவங்க போயிடுறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் சொல்லப்படுகிறது. அந்த டைம் கழித்து அவங்களே வந்து இந்த மாதிரி என் காரில் இருந்தால் பத்து பவுன் நகையை காணும். ஃபஸ்ட்டு பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இல்லை இது இந்த செயின் இந்த வளையல் ஒரு ஒம்போதரை பத்து வரையும் வருது அப்படின்ற மாதிரி ஒரு அப்ராக்ஸாக அடிச்சு விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கடுத்து என்ன ஆகுது, நார்மலான ஒரு கம்ப்ளைண்ட்டு. அந்த நார்மல் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இல்லை எடுக்கலன்னு சரி போங்கன்னு நார்மலாக முடிஞ்சுது. இன்னும் பத்தலை, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லப்படுற யாருக்கும் இவங்க கால் பண்ணதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த வழக்கில் வந்து இதே ஐஏஎஸ் அதிகாரி, அதாவது பார்த்தீங்கன்னா டெபுட்டி சிஎம்க்கு வந்து உங்களுக்கு தெரியும் பர்சனல் செக்ரட்டரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் எனக்கு தெரியும் அப்படின்னு க்ளோஸ் ஆனவர்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா வழக்கமான ஒரு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சரா சராசரி மனிதர்கள் பார்க்குற நீங்களும் நானும் ஒரு புகார் கொடுக்குற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லனா ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற புகாருக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அதாவது நம்ம குற்றம் சாட்டப்படுற ஒருத்தர் மேலேனா அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த புகார் மனு வந்து சிஎஸ்ஆர் ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க. புகார் மனு ஏற்பது பேர். ஸோ சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணாதான் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணவர் வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க. விசாரித்து இது என்ன ஏது என்ன சொல்லுப்பா அப்படின்லாம் இதுதான் விசாரணை. நார்மலாக வாய்மொழியாக தான் விசாரிப்பாங்க, இந்த இந்த மாதிரி கிடையாது. ஸோ இதுதான் வந்து பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறமா போலீஸ்ன்றவங்க அவங்க அனுபவத்தில் ஒரு புகார் கொடுக்குறவங்க புகாருக்குள்ள அவர் இவங்க ரெண்டு பேரும் என்கொயரி பண்ணும்போதே வந்து ஆல்மோஸ்ட் அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இதில் யார் சரியான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா இல்லை இவர் தான் குற்றம் சாட்டப்படுறா பட்டவரா அப்படின்றத. ஸோ அப்போவே வந்து தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்து அந்த அந்த வழக்கு வந்து ஸ்டேஜ் மேலே போகும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு புகாரும் இவங்க வந்து லெட்டராக அதாவது ரைட்டிங்கில் கொடுக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இவங்க பண்ண ஒரே ஃபோன் காலுக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து திரு தேவாசீர்வாதமா டேவிட் தேவாசீர்வாதம் அவருக்கு வந்து கால் பண்ணதாகவும், அவர் டிஐஜியாக இருக்கார். ஸோ அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பிக்கு கால் பண்ணதாகவும், டிஎஸ்பி வந்து தங்களுடைய ஸ்பெஷல் டீம் அந்த தனிப்படை கூலிப்படை என்கின்ற தனிப்படையா அது தனிப்படை என்கின்ற கூலிப்படையா அவங்கள வந்து நீங்கள் போங்க, அவனை தூக்குங்க, தூக்கி அடித்து இந்த மாதிரி அந்த ரெக்கவரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இதான் நடந்திருக்குது. வழக்கமாக அந்த ஸ்பெஷல் டீம் நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காலகையர்கள் மாதிரி டீம் அவங்க. அந்த பாகுபலி படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த காலகையர் டீம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். நம்ம எதிர ரெண்டு அம்பு வருதுனா கூட பரவாயில்ல, நேரம் ஓடி போய் அந்த அம்பு வாங்கி வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறியாகவே இருப்பாங்க அவங்க. கரெக்ட் கரெக்டாக அப்படி தான் இருக்கும். அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அந்த கூலிப்படை டீம் இருக்குது பார்த்தீங்கன்னா, தனிப்படை டீம். அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு டெம்போ மாதிரி ஒரு வண்டியும் கொடுத்துருப்பாங்க. அந்த வண்டியில தான் வந்து இவரை தூக்கி போட்டு தோட்டம் எங்கெங்கேயோ ஒரு ஒரு இடமா, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு அடிச்சிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்து இங்கே பண்ணாதீங்க, இங்கே அடிக்காதீங்க, அதாவது இங்கே அதை விசாரிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கூறப்படுகிறது. ஸோ அங்கேருந்து வெளியில் வந்துட்டு ஆத்தோரம் தோட்டம் அந்த மாதிரியான இடத்தெல்லாம் வச்சு கடைசியாக வந்து அவர் அடி தாங்க முடியாமல், அதாவது அந்த இறந்த அந்த தம்பி அஜித் வந்து அடி தாங்க முடியாமல், ஆமாம் நான் இருக்கிற இடத்த வேணா கூட காட்டுறேன், அடிக்காதீங்க அப்படின்னு அப்போதைக்கு கொஞ்சம் சேவ் பண்ணியிருக்காரு. அவன் வந்து எங்கடானா இல்லை நீங்கள் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் என்னால் முடியாமல் தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு. இது கிட்டத்தட்ட இது இதெல்லாம் யார் சொல்கிறது அப்படின்னா, அஜித் அவர்களை விசாரிக்கும் போது கூடவே வந்து அவருடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரையும் விசாரணைக்காக தூக்கியிருக்காங்க அந்த கூலிப்படை டீம். ஸோ அப்போ அதில் பார்த்து இருக்க பார்த்துருந்த அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. அது இல்லாமல் வந்து அதில் இருந்து ஒருத்தர் நீ போடா அப்படின்னு அனுப்பிடுவாங்க பார்த்தீங்களா. அவர் வந்துட்டு அந்த கழிப்பறையில் ஒளிஞ்சிருந்து வந்து அவர் அந்த அடிக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு வீடியோ எடுக்கிறாரு. ஏன்னா அதுவே பயந்து தான் எடுத்துருக்கிறாரு. ஏன்னா ஒரு ஒருத்தரையும் அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னா நம்மளே தானே அடிப்பாங்க, ஜேபி படம் பார்த்துருப்பீங்களா அந்த மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து எடுத்துருக்கிறாரு. ஸோ இது என்ன ஆகுதுன்னா அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்னு எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த தம்பி அஜித் அவர்கள் வந்து அந்த கோசாலை, அதாவது கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கோசாலையிலே வந்து இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஜித்ன்ற நபரை வந்து நாங்கள் விசாரிச்சதாகவும் அவர் உடனே நான் நகையெல்லாம் எங்கே வச்சிருக்கேன் காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனதாகவும், அங்கேருந்து அவர் தப்பி ஓட முயற்சி செஞ்சு கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துடுறாரு. வழுக்கி விழுந்து கீழே வந்து வலிப்பு வந்து இறந்துடுறாரு. இது காலங்காலமாக நானும் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே இந்த மாதிரி இது கேள்வி பேப்பர் படிக்கும்போது நியூஸில் பார்க்கும்போது கேள்விப்பட்டுட்டு வரேன். இது இது மாற்றுங்க, ஸ்டோரி மாற்றுங்க தயவுசெய்து. சினிமாவில் கூட இப்போல்லாம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டோரி மாற்றியாவது இது பண்ணுங்க. அதாவது ஒரு பொய் சொல்கிறீங்க தெரியுது, அந்த பொய்யை பொறுத்து சொல்லுங்கன்னுவாங்க. இது இது தாண்டி இது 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 வரைக்கும் வந்த ஒன்றுமே என்ன பண்ணுறாரு நம்ம ஐயா திரு சிஎம் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆலோசனை மீட்டிங் போடுறாரு. என்னப்பா அந்த மாதிரி லாக்அப் டெத்து ஒன்று வந்திருக்காமே, கஸ்டடி டெத்து அப்படின்னு. ஆமாம் சார், எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க. அதை அப்படியே வந்து அவரும் சரி சரி இது எல்லாம் நடக்காம பார்த்துங்க அப்படின்னு ஒரு அறிக்கையும் கூலாக விட்டு வந்துடுறாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து இங்கே பாராட்டக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஹைகோர்ட்டும் இந்த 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 அஜித் அவர்களுக்கு அட்டாப்சி பண்ண போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர்ஸ் தான் வந்து நிஜமாகவே பாராட்டக்கூடியவங்க. ஏன்னா வந்து இந்த வழக்கில் வந்து ஹைகோர்ட் வந்து ரொம்ப மும்முரமாகவே வந்து ஒரு பொதுமக்கள் வந்து இப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு சல்யூட் ஹைகோர்ட் அவர்களுக்கு. அதே மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட் இதில் ரெண்டாவது முக்கியம் முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து காயங்கள், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் சூடு வச்சிருக்கிறாங்க, தலையில் அடித்து மூளை வரைக்கும் வந்து ரத்த கசிவு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து கிட்னிக்குள்ளே கூட ரத்தம் போயிருக்கு. அதனால தான் வந்து அவர் வந்து பிளட்டாக வந்து யூரின் போனார். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இது. அது மட்டும் இல்லாமல் வாயில் மிளகா பொடி கரைச்சி ஊற்றிருக்கிறாங்க. அண்டு மர்ம உறுப்புலேயும் வந்து மிளகா பொடி போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக தீவிரவாதிகள் கூட வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ டார்ச்சர் பண்ணி தான் வந்து அவர் இறந்துருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இப்போது நீங்களும் நானும் கூட வந்து அடிப்பாங்கல்ல, அந்த அடிக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது. அதாவது அது வந்து ஒரு டோல்னு சொல்லுவாங்க, அந்த வலியோட பெயினோட அளவு வந்து டோல்னு சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரையும் தான் வந்து அந்த வலி தாங்க முடியும். இதுலேயே வந்து உயரம், அதாவது அதிகப்படியான வலின்னா பார்த்தீங்கன்னா பிரசவ வலி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது உண்மை. ஸோ அதுக்கு தாண்டி அந்த வலியோட லிமிட் இன்னும் கொஞ்சம் தாண்டி தான் தான் வந்து அதில் இறந்துருவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அதிகப்படியாக அடி அடிக்கும்போது அவர் இறந்துருவார், அந்த யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் அதை தாங்க முடியும். ஸோ அப்படின்னும் போது அந்த வலி தாங்க முடியாமல் இவர் இறந்துருக்காருன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அது கொடுக்குறாங்க. இதெல்லாம் வரும்போது இந்த நிகழ்வுகள் நடக்கும்போதே வந்து எதிர்கட்சிகள் வந்து அதிகப்படியான போராட்டங்கள், எதிர்கட்சி சார்பாக வந்து கோர்ட்டில் வழக்கறிஞர்கள் போகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பரபரப்பாக வந்து இதில் அப்புறமா தான் வந்து கொஞ்சம் கூட கூட வந்து மீடியாக்களும் கொஞ்சம் ஆர்வமாக இறங்கியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த இதுதான் அந்த வழக்கோட மூமெண்ட். அது வரையும் வரும்போது பார்க்குறாரு ஐயா சிஎம் அவர்கள். பார்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம இதை மூடி மறைக்கலாம்னு நினச்சா வேலைக்கு ஆகாது, கண்டிப்பாக வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபேக்குன்னு தெரிஞ்சு போச்சு, ரொம்ப தவறான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அதை நம்பி நம்ம மோசம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தப்பு நடந்திருக்குன்றதை உணர்றாரு. உணர்ந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறந்த அந்த தம்பியோட வீட்டுக்கு வந்து அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர் செல் மூலியமாக பேசுகிறாரு அந்த அம்மாவுக்கு. அம்மா சாரிம்மா அப்படின்றாரு. ஏதாவது லைட்டாக மேலே இடிச்சிட்டோம்னா சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாரி, அந்த மாதிரி ஒரு அசால்ட்டாக ஒரு சாரி சொல்கிறாரு. அது என்னத்துன்னு தெரியல. அவங்க வீட்டில் இருக்கா அந்த மாதிரி, அதாவது தப்பு அந்த மாதிரி யாராக இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வேளை சொல்ல வரேன், ஒரு இழப்புன்றது வந்து அவங்கவுங்க வீட்டில் ஏற்பட்டதா தெரியும் சொல்லுவாங்க. அவ்வளோ ஈஸியாக சொல்கிறது. இது வந்து எப்படின்னா ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சம் இந்த இந்த சாரின்றது, அந்த இந்த மரணம்ன்றது. ஸோ அதுக்கு வந்து சாரின்ற ஒரு வார்த்தை வந்து சத்தியமாக போதாதான் நான் சொல்லுவேன். என்ன பண்ணாரு, அந்த தம்பிக்கு வேலை கொடுத்துட்றேம்மா, வீட்டுக்கு பட்டா கொடுத்துட்றேன், அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன். அது கலாச்சாரம் குடிச்சு செத்தாலே பத்தாறு லட்சம், அது விடுங்க. அவரோட டிபார்ட்மெண்ட் பண்ணுற தப்புகளுக்கு அவர் கொடுக்குற தண்டத்தொகை பாருங்க. சரி, வெறும் அஞ்சு லட்சம், இவ்வளோதான் வந்து அந்த அஜித் அப்படின்ற இளைஞரோட உயிரோட மதிப்பு அப்படின்னு ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சிருக்காங்க போல. எதிர்கட்சியாக இருந்தால் இன்னும் என்னெல்லாம் பேசியிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரி, நம்ம இப்போ அவ்வளோ டீட்டெயிலாக போல நம்ம நியூஸ் தான் சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த இன்பிட்வீனில் என்ன பண்ணுறாங்க, இந்த போலீஸ் ஃபேமிலி இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் மறியல் பண்ணுறாங்க. என்னென்னா, அந்த கூலிப்படை சார்ந்த தனிப்படை, அந்த தனிப்படை சார்ந்தவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஐயா சிஎம் அவர்கள் சொல்லிடுறாருல, இவங்க தான் ஆட்சி சாகடிச்சாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றுறாங்க. சரிங்களா, வரலாம், இன்னும் அடுத்து போகலாம். இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, காவல் நிலையத்தில் அந்த ஆறு போலீஸ் அவங்களுடைய ஃபேமிலி சேர்ந்தவங்க வந்து கை நிறைய மோதிரங்கள், நல்லா இவ்வளோ தடியில் வந்து செயின்லாம் போட்டுட்டு நாங்கள்லாம் நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படி இப்படின்னு காட்டுறாங்க. ஏம்மா நீங்கள் பாவம், ஏதோ நீங்களும் ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் என்ன பண்ணுறது, அதிகாரிகள் சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னா, அதிகாரிகள் வந்து விட்டையை சாப்பிட சொன்னால் சாப்பிட்ருவாங்களா? ஐயா தானே சொல்கிறாரு சாப்பிட்றலாம் சொல்லிட்டு. ஆ இல்லை ஐயா, இது ஐயா வந்து அஞ்சு அடுக்கு மாடியில் வந்து கீழே குதின்னு சொன்னால் குதிச்சிருவாங்களா? ஆனால் அடுத்தவங்க அடின்னு சொன்னால் மட்டும் அடிப்பாங்களா? இவங்களுக்கெல்லாம் மூளை இல்லை, அறிவு இல்லை. எவ்வளோ போலீஸ் இருக்காங்கம்மா, நான்லாம் அடிக்க மாட்டேன்னு சொல்கிற போலீஸே இருக்காங்க தைரியமாக. உண்மை, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அதான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அடிக்க மாட்டேன்ற போலீஸே இன்றைக்கும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்காங்க. இவங்களாம் எப்படின்னா, ஐயாவுக்கு நல்ல பேர் வாங்கணும், ஐயா கிட்ட நல்ல பேர் வாங்கணும், ஐயா ஐயா நான் தான் ஐயா பத்தியா அவனை கையை உடச்சி நான் தான் ஐயா, ஐயா அவனை போட்டு முடிய பூச்சி தலையிச்சு நான் தான் ஐயா, என்ன இந்த இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தான் இவ்வளோ தடி செயின் இத்தனை மோதிரம்லாம் போடுறீங்க, சரிங்களா? அதெல்லாம் இப்போ தெரியுதுங்களா? அதாவது இப்போதான் கொண்டாந்து பண்ணி சொன்னேன், தனக்கு வந்தால் தான் வலி வேதனைன்னு. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் வலி வேதனை. அப்போ அந்த அஜித் ஃபேமிலிக்கு என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? அவ அவங்களே பார்த்தீங்கன்னா பா ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைங்களை அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஆ கொஞ்சமாவது வந்து ஒரு மனிதாபிமானத்தோட நடந்து சொல்லுங்க. சும்மா வந்து இது இது ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த விஷயத்துல சைக்கோ போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் பண்ண வேலையால பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேஷன்ல இருந்த சில காவலர்களும் வந்து அவர் கூட இப்போ வரைக்கும் களி தின்னுட்டு இருக்காங்க, பெயில் கூட கிடையாது. ஸோ அதாவது கூலிப்படை கூட வந்து சில விஷயத்தெல்லாம் பயப்படுவோம், ஐயோ இவன் செத்துட்டோம்னா கொலை கேஸ் ஆகிடுமே, நம்ம வெறும் அடிக்கச்சு மட்டும் தானே இவனை இது பண்ணோம், அந்த பயம் இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனிப்படைன்றவங்க நமக்கு தான் எஸ்பிஐ பத்து பாரு, டிஎஸ்பிஐ பத்து பாரு, டிசிஐ பத்து பாரு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க ஸ்ட்ரைட்டாக அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசக்கூடியவங்க. இவங்களை வந்து எஸ்ஐக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை, இன்ஸ்பெக்டர் பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க சொன்னால் கூட மதிக்க மாட்டாங்க. ஐயோ நான் ஸ்ட்ரைட்டாக டிசி கிட்ட சொல்லி நீ போயான்ற மாதிரி இப்படி நடந்துப்பாங்க. அந்த கூலிப்படை பண்ண விஷயம்தான் அது. அந்த கூலிப்படை கிட்ட ஃபேமிலியில் நீங்கள் இருக்கீங்கன்னு வெக்கப்படுங்க. உண்மையிலே சொல்கிறேன், அந்த காசுல உப்பு சாப்பிட்றீங்க, உப்பு போட்டு அதுக்கு தயவு செய்து வந்து வெக்கப்படுங்க. அந்த மாதிரி ஒரு சோறா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு ஃபீல் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் போராட்டம் பண்ணியிருக்கீங்க, இது எந்த அளவுக்கு ஒரு நியாயம்ன்றது தெரியல. அங்கே ஒரு குடும்பமே வந்து ஒருத்தரை இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்கு, நீங்கள் போய் இது இது ஒன்றும் இல்லை. இருபத்தஞ்சாவது இந்த வெறும் நாலு வருஷத்துல இருபத்தஞ்சு பேர் இதே கூலிப்படைங்க சாவச்சிருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் நினச்சி கொஞ்சமாக வெக்கப்படுங்க. நீங்கள் வந்து அது பாருங்க, அது விட்டு போயிட்டு சரி அடுத்த டாபிக் வரேன். இது இதோட வந்து என்ன ஆகுதுன்னா, ஐயா சிஎம் அவர்கள் வந்து நான் சிபிஐ கூட கேஸை கொடுத்துட்றேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் தெரிஞ்சு போச்சு, இன்னும் எலெக்ஷன் ஒரு எட்டு மாதத்துல வரப்போகுது, இது ரொம்ப நேம் டேமேஜ் பண்ணி போச்சு. ஏன்னா வந்து அரசு எந்திரம் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இல்லை நீங்கள் அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் கதையை பேச மாட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு சைக்கோ போலீஸ் பண்ண தவறு தான். இன்ன வரைக்கும் வெளியே வரல, ஜெயிலில் தான் அவங்க களி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டிஃப்ரெண்ட் இந்த கேஸுக்கு, இந்த கேஸில் ஒரு எஃப்ஐஆர் போடல, போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே இந்த சம்பவம்லாம் நடக்கல. ஒரு கிட்டத்தட்ட வந்து யூனிஃபார்மில் கூட இல்லாத ஒரு கூலிப்படை டீம் தான் அந்த இறந்த அந்த தம்பிக்கு வந்து இவங்க போலீஸ் தானன்றது கடைசி வரையும் சந்தேகமாக இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு சொல்ல வரேன், பாவம் அவர் இறந்து போயிட்டாரு. ஆனால் ஜெயராஜ் பென்னிக்சன் டிஃப்ரெண்ட்டு, எஃப்ஐஆர் போடப்பட்டது, ஸ்டேஷனில் அடிக்கப்பட்டது, அடித்து மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் வீடியோ காலில் வந்து அவங்கள ஆஜர்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமா சிறையில் அடைக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர், கவர்மெண்ட் டாக்டர் பரிசோதனை பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து தாண்டி சிறையில் வந்து உள்ள சேர்க்கறதுக்கு முன்னாடி ஏதோ ஜெயிலில் இது பண்ணுறாங்களா அட்மிஷன், அதுக்கு முன்னாடி அவங்கள எல்லாமே ட்ரெஸ்ஸை கழட்டி செக் பண்ணுவாங்க, எந்த இடத்துல தழும்பு இருக்கா, அடி இருக்கு, ரத்த காயம் இருக்கா, என்ன இதெல்லாம் அவங்க கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ இதை தாண்டி ஜெயிலில் அட்மிஷன் ஆகி மறுநாள் தான் வந்து அவங்களுக்கு உடல்நிலை கோளாறு ஏற்பட்டு ஜெயிலில் இருக்க டாக்டர் மா மாத்திரை கொடுத்தும் அவங்களுக்கு சரியாகல. இதுக்கு அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு ஹாஸ்பிட்டல் போய் தான் அவங்க உயிரிழக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ ப்ராசஸ், இவ்வளோ லீகல் வெரிஃபிகேஷன் நடந்திருக்கு. சொல்லப்போனால் அந்த கவர்மெண்ட் டாக்டர், ஜெயிலர் இவ்வளோ பேர் பதில் சொல்லி ஆகணும், அதுதான் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. பட் இது டிஃப்ரெண்ட், இதில் எந்த ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணல, ஸ்டேஷன் உள்ளே கூட்டிகிட்டு போகல, எஃப்ஐஆர் போடல, ஸோ யூனிஃபார்ம் கூட போடல. கடைசி வரையும் அந்த அடிச்சிருந்தவங்க நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் மஞ்சள் கலரும் ஒருத்தர் கட்டம் போட்டு இந்த மாதிரி தான் ஷர்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இது இது டிஃப்ரெண்ட், அதுக்காக சொல்ல வந்தேன். பட் அதுக்காக ஒன்றே அவங்கள தூக்கி தள்ள அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அங்கேயும் தப்பு நடந்திருக்குது. அந்த சைக்கோ இன்ஸ்பெக்டரும் அந்த போலீஸ்காரர்களும் களி தின்னுட்டு இருக்காங்க, தப்பு செஞ்சவங்க, சரிங்களா? ஸோ ஓகே, இது இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது கடைசியாக எங்கே வந்து நிற்கிறோம், ஒரு ஹப்பு. அந்த கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, யாருமா அந்த அந்த மேடம் அவங்கள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிக்கிதா அப்படின்றவங்க அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதாவது அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு சொந்தக்காரர், கம்ப்ளைண்ட் பண்ணல, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐஏஎஸ் சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து ஃபோனை பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. இது இவங்க தான் அப்படின்னு ஃபோட்டோலாம் வெளியே வந்த உடனே இவங்களை பற்றின நிறைய பூகம்பங்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வருது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே வந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள், வேலை வாங்கி தரும் பண மோசடி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னாள் கணவரே வந்து விவாகரத்து செய்ய பத்து லட்சம் வட்டி வாங்குறது இதுலேயே ஒரு ஒரு கட்சியோட நிர்வாகி தலைவர் நினைக்கிறேன். ஸோ அவர் முதற்கொண்டு இவங்க இவ்வளோ பிரச்சனைகளில் அவங்க பாதி அதாவது கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அந்த பாதிக்கப்பட்டவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கொடுத்தது முதல்ல உண்மை புகாரா அப்படின்னே வந்து போலீஸ் பார்க்கணும், ஏன்னா கண்டிப்பாக இவங்க பொய்யான புகார் தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு இவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு டேட் வரையும் நடந்திருக்கு. இதை வந்து இப்போ தற்ப தற்சமயம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து இந்த கேஸை பற்றி என்கொயரி நடத்த சொல்லி உயர்நீதிமன்றம் போட்டிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து இதை விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த நகர்வுகள் வந்து என்னன்றதை நம்மளாம் பார்க்க போகிறோம். இல்லை அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இதை பற்றி பேசுகிறேன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. போன வீடியோவில் கூட ஒருத்தர் வந்து சாத்தான்குளம் அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் திரும்ப திரும்ப சொல்வேன், தவறு செஞ்சால் யாராக இருந்தாலும் தவறு தாங்க. அது வந்து இவர் எனக்கு வேண்டப்பட்டவர், இவர் வேண்டப்படாதவர்லாம் கிடையாது. ஆனால் அதில் டிஃப்ரெண்ட், இதில் டிஃப்ரெண்ட், அந்த டிஃப்ரெண்ட்டை தான் சொல்கிறேன். அதில் வந்து ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்குது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் தப்பு பண்ணல. அவர் அவர் வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வீடியோ காலில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போவும் வந்து அட்லீஸ்ட் மேஜிஸ்ட்ரேட் மேஜிஸ்ட்ரேட் கிட்டே சொல்லியிருக்கலாம், இல்லை மேஜிஸ்ட்ரேட் தெரிஞ்சு பண்ணாமல் விட்டுட்டாங்களா தெரியல. கவர்மெண்ட் டாக்டர் ப்ரெஷர்லேருந்து பல்ஸ் ரேட் வரையும் செக் பண்ணி தான் வந்து ஜெயிலுக்கு ரிமாண்ட் பண்ண அனுப்புவாங்க. ஸோ இவ்வளோ ப்ரொசீஜர்ஸாக அதில் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி ஜெயிலில் அட்மிஷன் ஆகி தான் மறுநாள் தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குது. ஸோ அதனால சொல்ல வந்தேன், இது அதுவும் ரொம்ப டிஃப்ரென்ஸ், சரிங்களா? சரி, ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ண. நன்றி, வணக்கம், பை.